இவன் லேடிஸ் விஷயத்தில் டிசிப்ளினான கேங்ஸ்டர்.
ஹே குருவீஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் இப்போ KTMக்கு வந்து அந்த ப்ரொமோஷனுக்காக ஒரு ரேஸ் ட்ராக் மாதிரி, ரேஸ் ட்ராக்கில் இது ஆஃப் ரோட் ரோ ரோடுக்கு வந்து ஃபுல்லாக செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்திருக்கோம். வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இவங்க எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்றத வந்து ஃபுல் வீடியோ பார்க்குறேன், மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
சுங்கம் பைபாஸ் ரோட்டில் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க அந்த K T M ஷோரூமோட ப்ரொமோஷனுக்காக தான் இந்த ஆஃப் road track வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ப்ராசஸ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு உள்ளே போனால் நம்மகிட்ட லைசன்ஸ் இருக்கா, அது மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அவங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு அடிப்பட்டா அதுக்கு நம்ம தான் பொறுப்புங்கிற மாதிரி ஒரு ஃபார்ம்ல சைன் பண்ணிட்டு நமக்கு என்ன bike வேணுமோ அதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அதுதான் ப்ராசஸ். அதுக்கப்புறம் வந்து லிமிட்டட் bike தான் ட்ரை பண்ண முடியும்னா இல்லை, நீங்கள் எல்லா பைக்குமே ட்ரை பண்ண நினச்சிங்கன்னா கூட ட்ரை பண்ணிக்கலாம். நாங்கள் என்ட்ராகிறப்பவே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டயர்லாம் adventure three நைன்ட்டியில் வந்து சிக்கி ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, பைக்கு எதுவும் ஆயிருமோங்கிற மாதிரிலாம். பட் ஆனால் ஃபஸ்ட்டாக வந்து எங்கள் மாம்ஸு நான் வந்து duke வந்து வச்சு ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டாக போயிட்டார். அவர் எப்படிலாம் ஓட்டினாருங்கிறத பாருங்கள்.
த்ராட்டில் ரொம்ப கொடுக்காதீங்க ஜி. ஜி இதுல கவனம். தண்ணியில் தண்ணியில் கவனம். கால் இதுல எங்க இருக்கு பாருங்க. ரைடா அடுத்து எப்போ adventure ரைடுக்கு மட்டும் இது நார்மல் ரைடுக்கும் ஆகும்.
adventure three நைன்ட்டியில் மட்டும் வந்து அவங்க கொடுத்துருந்த எல்லா ஆப்ஸ்டாக்கிள்ஸுமே ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிற ஆப்ஷன் இருந்துச்சு. மற்ற பைக்லாம் வந்து சில அந்த கல் டயர்லாம் அடிபடுற சான்ஸ் இருக்குங்கிறனால அதில் வேணான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனாலேயே நாங்கள் எல்லா ஆப்ஸ்டாக்கிள்ஸும் ட்ரை பண்ணணும்னு சொல்லி நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து adventure three ninety தான் செலக்ட் பண்ணோம். அதில் முதலாவதாக வந்து தாமரை செல்வன் களமிறங்கினார். அவர் என்னெல்லாம் ஃபன் பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
மெதுவா போனா அதான். ஆமா.
விழுந்துடுறா தாமரை.
James Bond போல் செய்யும் ஸ்பைதான். ஒரு தீரா வந்து நிக்குதே புக்குதே.
எல்லாரும் கன்ஃபார்ம் வந்து டவுட் வந்திருக்கும், ஆஹா இந்த மாதிரி வண்டி அடிபட்டுச்சுன்னா யார் செலவு பண்ணுறது, நம்ம காசு கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி. கன்ஃபார்ம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்மளோட ஓன் bike கொண்டு போயிட்டு ஓட்டுறதுனா கூட ஓட்டலாம். ஆனால் அவங்களே வந்து வண்டியும் கொடுத்து ஓட்டியும் பார்த்துக்குங்கிறப்ப யாரும் வந்து அவங்களோட பைக்கை வச்சு ட்ரை பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் இதுக்கு நம்ம எந்த வித செலவும் வந்து ஏற்றுக்கணும்னு தேவையில்லை. நமக்கு அடிபட்டுச்சுன்னா மட்டும் அதை நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எந்த பிரச்சனையுமே இல்லை. இவனுக்கு எதுவும் அடியெல்லாம் படலை, நல்லா தான் இருக்கான்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ம்.
கொஞ்சம் ஓவர் பில்டப்பாக தான் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவன் ஓட்டுற வரைக்கும் எல்லாருமே ஓரளவு ஸ்லோவாக தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இவன் ஓட்டினதுக்கப்புறம் தான் எல்லாருமே ஓகே ஸ்பீடாக போகணுங்கிற மாதிரி ஓட்ட ஆரம்பிச்சாங்க. அட்வென்ச்சரில் சொதப்பினாலும் husqvarna பயங்கரமாகவே ஓட்டினான். லைட்டாக விழுந்துட்டான். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு அவன்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சேத்துல சகதியிலையும் தெளிவாக சொன்னார், மெதுவாக போய் இறக்கு, மெதுவாக போய் இறக்கு.
போகும்போதே மெதுவா போன இங்கெல்லாம் சொல்லிட்டு அவன் மட்டும் போறான். ஏழு சும்மா ஒரு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் இருக்க மாதிரி சார்.
இங்கே நான் இங்கே டைலாக் சொன்னிச்சு, ஃபர்ஸ்ட் லேப்பில் வந்து ஸ்லோவாக போகணும், போயிட்டு ரோடெலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்ததில் மிரட்டணும்னா. இங்கே போகிறப்பே முறுக்கிட்டு போகிறான்.
ஏய் ஸ்லோவா தான் போனேன்.
போகிறப்பவே வீடியோ பாரு, செருப்பால் அடிப்பேன்.
ஏய் இங்க இருந்தா நீ
நீங்களே சொல்லுங்கள், நாய் வேகமாக போச்சா மெதுவாக போச்சான்னு. இதில் போயிட்டு இந்த டயரில் விட்டு ஏற்றி பறந்து வந்துட்டான். மற்ற யாருமே போனாங்களா ஒரு மாதிரி நடுவில் ஆஃப் ஆச்சு. எப்படி வந்தான்னு தெரில. அங்கே வந்துட்டான். அடுத்து கல்லில் அடித்து விழுந்துட்டான்.
கல்லுல ஃபர்ஸ்ட் டைம் கரெக்டா தான் வந்தேன்.
ஃபர்ஸ்ட் டைம் கரெக்டாக வந்தேன்,
ஃபர்ஸ்ட் டைம் கரெக்டா கல்லுல வந்துட்டேன். ரெண்டாவது டைம் வந்து இந்த கல்லு ஏய் இப்படி பிறண்டுருச்சு.
அடிச்சு பறந்து இல்லை கல் பறந்துச்சு, நீ தனியாக வெளியே விழுந்துட்ட.
மறந்தனா?
இப்போ உன்னால தான் வண்டிக்கு வேலை ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
எஸ் எஸ் கிளச்லி வர மாத்துறாங்க. சேர்த்து வாய்க்குல தண்ணி போயிடுச்சுடா. வாயில முதியில தண்ணி போயிடுச்சு. அப்புறம் தொடச்சிட்டு ஓட்டிக்கிட்டேன். கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டல, ஹெல்மெட் போட்டிருந்தேன்.
ஆமாம், குதிச்சுட்டான், குதிச்சு ஓடி வந்துட்டான். அங்கே அடிச்சு அவன் பாட்டுக்கு வண்டியை போட்டு ஓடி வந்துட்டான். இங்கே இருக்கவங்க உயிரே இல்லையே, போய் பாரு போய் பாரு அப்படின்னு ஓடிட்டு இருந்தானுங்க.
பாரு, ஏய் நீ பாரு,
நான் அப்பெல்லாம் ஒரு மாதிரி
என்ன நீங்கள் விழுந்தா விழுகாம ஓட்டிடுவீங்களா?
பாக்கலாம்.
என்ன பிளான் வச்சுருக்கீங்க இப்போதைக்கு?
ஜாக்கெட் போட்டு எடுக்கலாம்.
வேகமாக போகிற மாதிரி பிளானில் இருக்கீங்களா, மெதுவாக போவீங்களா?
ஆமா, எப்பயுமே வேகமா போறது தான் பிளான். பிளானே அதான்.
ஓகே, ஒரு விக்கெட் இருக்கு இன்னைக்கு.
ஜாக்கெட் போட்டு எடுப்போம்.
ப்ரோ இந்தாங்க.
போடா போடா, அடிச்சு ஓட்டுறா அடிச்சு ஓட்டுறா. அதான் husqvarna பண்ணலாமா?
ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் husqvarna இப்போ
ஆ
சேத்துல சகதி சேத்துல அடி வாங்கியாச்சு, சோத்துல அடி வாங்கியாச்சு,
சோத்துல அடி வாங்கி இப்போ மறுபடியும் சேத்துல அடி வாங்குறது.
மறுபடியும் சேத்துல வாங்க போகிறோம்.
ஏதோ ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கான் இருக்கேன்.
ரொம்ப குட்டியா இருக்கு அங்க.
அடுத்ததாக கிஷோர் களத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்.
சரி
எல்லோரும் ஓட்டுறதுக்கு முன்னாடியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீஃபிங் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொஃபஷனலை வச்சு ஒரு நாலு லேப் வந்து ஓட்ட விட்டாங்க. அவங்க ஓட்டினதுக்கப்புறம் தான் ஓகே இப்படிலாம் ஓட்டணும் போலங்கிற ஐடியாவே வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. லைக் என்ன மாதிரி ஆஃப் ரோட் bike வந்து எந்த மாதிரி உட்காந்துக்கணும், ஹோல்ட் பண்ணணும், எப்படி நம்ம உட்காரணும் அப்படின்ற முதற்கொண்டு எல்லாமே டீட்டெயில்ஸாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு அப்டக்கல் நம்ம கிராஸ் பண்ணுறப்ப அந்த மாதிரி எந்திரிச்சுன்னு ஓட்டுறது, ஸோ இந்த மாதிரி எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இருந்துச்சு. முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஓட்டுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஏட்டா இதெல்லாம் எடுக்காதேட்டா, இவனை மட்டும் எடுட்டா. போன்ல இடம் பத்தாது.
கிளாஸ் மூடு, கிளாஸ் மூடு. இங்க பாருடா.
adventure ஓட்டினதுக்கப்புறம் என்னோட ஓன் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓகே husqvarnaவும் வந்து நல்லா இருக்குது, நீ ட்ரை பண்ணுங்கிற மாதிரி தாமரை சொல்லியிருந்தான். சரி ஓகே இது ஓட்டி பார்க்கலாம். ஏன்னா எனக்கு வந்து adventure ஓட்டுறப்போ ஒரு மாதிரி ஈஸி ஹேண்ட்லிங்காக இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு, தனிப்பட்ட ஒப்பீனியன். அப்டக்கல்ஸ் கிளியர் பண்ணுறப்பெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ அந்த தண்ணியில் இறங்குறப்பெல்லாம் மற்ற bike நேக்டு வெர்ஷன்லாம் வந்து இறங்குறப்போ ஃபுல்லாக அப்படியே நம்ம மேலே ஸ்ப்ளிட் ஆயிருந்துச்சு. பட் இது வந்து ஓரளவுக்கு நமக்கு அந்தளவு ஸ்பாயில் இல்லை, எல்லாமே வந்து bike வாங்கிக்குதுங்கிற மாதிரி ஃபீல் ஆயிருந்துச்சு. husqvarna பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. நானே பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் அட்வென்ச்சரை விட இதில் நல்லாவே வந்து கொஞ்சம் ஓட்டின மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. இந்த பர்பஸே வந்து இதுக்கு தாங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு. லைக் நம்ம இந்த பைக்லாம் இருக்குது, இதெல்லாம் இந்த மாதிரி ரோடுக்கெலாம் செட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஸ்லிப்பரியான ரோடு, அதுக்கப்புறம் வந்து ஜல்லி போட்டு வச்சுருந்தாங்க, ஒரு இதில் கோன் வச்சுருந்தாங்க, அந்த கோனில் அப்படியே சிக்ஸாக்காக ஓட்டணும், அப்புறம் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா அப்டக்கல்ஸும் நம்ம ட்ரை பண்ணி ஓட்டுறப்போ அந்த பைக்கோட பர்பஸ் வந்து என்னங்கிறத வந்து நம்ம ஃபீல் பண்ணிக்கிறதுக்கு, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுதான் என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன். உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா எல்லாத்தையும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுவீங்களா, அப்போ உங்களுக்கும் ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக போகிறப்போ வந்து இந்த ப்ரீஃபிங்லாம் சொல்லி என்னென்ன பண்ணணும்லாம் சொல்லி சொன்னாங்க. அப்போவே கை காலெலாம் எனக்கு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கையெல்லாம் நடுங்குது பதட்டத்தில். ஓகே சரி ஓட்டலான்ட்டு ஃபஸ்ட்டு adventure எடுத்தேன். எடுத்து ஓட்டுறப்போ நல்லாவே ஓரளவுக்கு நான் ஈஸியாக தான் இருந்துச்சு. நம்ம வண்டி ஓட்டுறது தானே, நல்லா நார்மலாக தான் போனேன். ஓவராக வந்து இந்த ரொம்ப ஸ்பீடாக போகிறது அந்த மாதிரிலாம் பண்ணல. நார்மலாக ஃபஸ்ட் லேப்பில் ஓட்டிட்டேன். செகண்ட் லேப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு ஸ்பீடாக இருந்தேன். நல்லா இருந்துச்சு adventure three ninety. அதுக்கப்புறம் வந்து vitpilen four fifty அந்த bike வந்து ஓட்டினேன், வேற மாதிரி. அதுவும் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் அம்மா என்னை செருப்பால் அடிக்க போகிறாங்க. ஸோ ஓகே, ஸோ ஒரு மாதிரி நல்லா இருக்குது இது. ஆஃப் ரோடெலாம் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் போகிறவங்க இதெல்லாம் ஒரு விஷயமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்ல, நார்மலாக அது மாதிரி நான் நார்மல் சிட்டி டிரைவ் தான் நான் ஓட்டுவேன். எப்போவாச்சும் இந்த மாதிரி ஆஃப் ரோடு ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும், புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு தயவு செஞ்சு போங்க, நல்லா இருக்குது. போயிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே குஷியாக இருக்குது, எங்கேயும் விழுகலாம் இல்லை, நல்லாவே ஓட்டணும், ஓகே நம்ம நல்ல டிரைவர் தான் போலங்கிறது இப்போ தான் ஃபீல் ஆகுது. So don't miss it. இதே மாதிரி சூப்பரான வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then take care, bye. உங்களிடமிருந்து விடைபெறுவது OorkKuruvi.